இது நெடுங்குளம், அதாவது நாங்குநேரி நெடுங்குளம். இதில் ஒரு நீச்சல் குளம் இருக்குது இந்த ரூமுக்கு அடுத்து. அதுக்கு தேவையான தண்ணீருக்காக இங்கே ஆய்வு பணி நடக்கு. இங்கே போர்வெல்லே போடலை இது வரைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி கூந்தங்குளத்தில் ஒரு மூணு ஸ்கேன் பார்த்து வந்தேன். அதில் ப முதல் ஸ்கேன் ஃபஸ்ட்டு போர்வெல் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நாற்பத்தஞ்சு அடியிலே ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணி வந்துட்டுன்னு ரிப்போர்ட் வந்திருக்கு. வீடியோ அனுப்ப சொல்லியிருக்கேன், அனுப்பி வைப்பாங்க. இது வந்து இரநூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடக்குது. அங்கே கூந்தங்குளத்தில் வெறும் நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழம் தான் ஸ்கேன் பண்ணேன். ஏன்னா அங்கே மேல்சாரம் மேல்சாரம் தான். இங்கே இவர் ரெண்டாயிரம் அடி பார்க்கணும், ஆய ஆயிரம் அடிக்கு மேலே பார்க்கணுன்னாரு. ஆனால் இதுக்குள்ளே லாரி வருமாங்கிறது தெரில. அதனால் அறநூறு அடி ஆழத்துக்கு ஸ்கேன் பார்க்கேன். இது நெடுங்குளம் நாங்குநேரி. அந்த நீச்சல் உள்ள உள்ள இடத்துல ஒரே ஒரு ஸ்கேன் பண்ணோம். அதில் ஒரு இடம் அடையாளம், ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு இடம் அடையாளம். நூறு மீட்டர்னு காட்டுது. அநேகமாக நூறு அடியிலேருந்து அதிகப்படி முந்நூற்றம்பது அடிக்குள்ளே அந்த ரிசல்ட் தெரியும். ரொம்ப சுமாரான தண்ணி. அதில் ஒரு ஸ்கேன் போதுன்ட்டாங்க. இது ஒரு ஆறு சென்ட் இடம். இதில் இடத்தினுடைய மத்தியில் ஒரு ஸ்கேன் பார்க்க சொல்லியிருக்காங்க. ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது வந்து முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடக்குது. அது வீட்டு இடம்னா ஒன்று இரநூறு மீட்டர் ஆழம் தான் ஸ்கேன் பண்ணேன். இது வேக்கன்ட் சைட்டு. இது முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடக்குது.
சாமி
இது ஒரு ஒன்றரை ஏக்கர் இடம். அதே நெடுங்குளம் நாங்குநேரி நெடுங்குளத்தினுடைய பகுதி. அந்த ஒரே ஆளுக்கு உள்ள நம்பிங்கிற அவங்க இடம்.
முதல்ல வீட்டுக்கு பார்த்தோம். அதில் ஒரு ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது வந்து இரநூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் பண்ணோம். அடுத்து வேறு பக்கத்து ஒரு வேக்கன்ட் சைட், அதில் ஒரு ரெண்டாவது ஸ்கேன் பண்ணோம். அது ஃபுல்லாக அது முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் பண்ணதில் ஒரு ஐம்பது அறுபது அடிக்குள்ளே லேசாக ஈர மண், அது கீழே ஃபுல்லாக பாறை, ஏறக்குறைய ஆயிரம் அடி ஆழம் வரைக்கும். இது ஒரு ஒன்றரை ஏக்கர் இடம். இவங்க ஆல்ரெடி அந்த அதில் ஒரு போர் போட்டிருக்காங்க, ஐநூற்றம்பது அடி. அது கம்ப்ரஸருக்கு மட்டும்தான் ஓடுதான், பெரிய அளவில் அதுலேயும் தண்ணி இல்லை. இது இதுலேயும் ஒரு ஸ்கேன் தான் பார்க்கணும் கூட்டி வந்திருக்காங்க. சொல்ல ரிசல்ட் தெரிஞ்சிடும். இது முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. மொத்தம் இது நாலாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த ஒன்றரை ஏக்கர் இடத்துல அந்த மூணாவது ஸ்கேன் பார்த்ததில் பன்னெண்டாவது மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். நூற்றி ஐம்பது மீட்டரில் ஒரு சுமாரான பிரேக், ரொம்ப ரொம்ப சுமாரான பிரேக்கு, அதை அடையாளம் வச்சுருக்கோம். இங்கே ஆல்ரெடி ஐநூற்றம்பது அடி ஆழம் போர்வெல் போட்டிருக்காங்க, அதில் தண்ணி இல்லை. அதனால் இங்கே தென் தென் கிழக்கு மூலையை கவர் பண்ணி இங்கே ஒரு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த நாலாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஒன்று ஆறாவது மீட்ரு, இன்னொன்று முப்பதாவது மீட்ரு. ரெண்டும் நூறு மீட்டருக்குள்ளே ஒரு வாட்டர் பாட்டி இருக்கிற மாதிரி காட்டுது. ரெண்டும் வெவ்வேறு சரம். நூறு மீட்டருன்னு காட்டுனா நூறு அடியிலேருந்து அதிகப்படி முந்நூற்றம்பது அடிக்குள்ளே.
இதுதான் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ரெண்டு இடம் அடையாளம் இருக்குது. இது ரெண்டாவது ஸ்கேன் அடையாளம் ரொம்ப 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 சு சுமார். இது வந்து மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, ஒரு பாறை முறிவு இருக்குது. இது நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இதில் ரெண்டு பாயிண்ட் அடையாளம் இருக்குது.